இவங்க வந்து விக்ரம் கிட்ட கேட்குறாங்க. ஆனால் முக்கால்வாசி தன்னோட விஷயங்கள் எல்லாத்தையுமே விக்ரம்க்கு முன்னாடி ஸ்டார்டிங் வந்து நிற்கும் போதே பாரு கரெக்டாக எடுத்து வச்சிடறேன். எப்படி ஆதிரை வச்சாங்களோ அதே மாதிரி வச்சிடுறாங்க. ஆனால் அந்த இடத்துல ஒரு மாரல் சப்போர்ட்டும் ஒரு எத்திக்ஸ்க்கான விஷயங்களும் ஒரு லாஜிக்கான விஷயங்களுக்குமே அங்கங்கே வந்து விக்ரம் நின்னாரு. அந்த கிராஸ் கொஸ்டின் பண்ணுற இடத்துல மட்டும் கரெக்டாக நின்னாரு. சபரி வந்து சப்பக்கட்டு கட்டணும், ஜால்ரா அடிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் அப்பட்டமாக இங்கேயும் செஞ்சான். அவ்வளோதான் செஞ்சாதான் அவன் மேலே மரியாதை போயிடுச்சு, அவ்வளோதான் செஞ்சா. அதுவும் அந்த கனி இருக்கு பார், விக்ரமே போய் கேட்குறாரு கனி கிட்ட, நீங்கள் வந்து எஃப்ஜே வந்து பாருக்கு எதிராக இப்படி பேசின இடத்துல பாருக்கு சாட்சி சொல்ல வரீங்களான்னா, எனக்கு அது சுத்தமாக ஞாபகம் இல்லை, சத்தியமாக ஞாபகம் இல்லை. பா என்னம்மா நீ, அது முன்னாடி கேஸ்ல ஆதிரெக்ஸ் நிக்கிறேன்னு சொல்றாங்க. ஏன்னா அப்போ வந்து எஃப்ஜேக்கு நிக்கிறது விக்ரம் வக்கீலா. ஸோ எப்படி சுத்தி எப்படி வச்சாலும் எஃப்ஜே தப்பிக்க வச்சிருவாங்கன்னு உங்களுக்கு ஒரு நினப்பு இருக்கு. இப்போ எஃப்ஜேக்கு எதிராக விக்ரம் நிக்கிறாருன்னு சொன்ன உடனே, அதுவும் பாருக்கு சப்போர்ட்டா நிக்கிறாங்கன்னு சொன்னோடனே இவங்க வெஞ்சன்ஸ் தலை தூக்குது. ஸோ கண்டி என்னால் முடி எனக்கு தெரியாது, எனக்கு சத்தியமா ஞாபகமே இல்லை அப்படின்றாங்க. ஏமா நீங்க நைட்ல உட்காந்து எவ்வளோ வாட்டி பேசியிருப்பீங்க, அவன் எவ்வளோ வாட்டி கழுவி ஊத்திருப்பீங்க, எனக்கு புரியவே இல்லை. எஃப்ஜேவே இப்படி தப்பு தான் பண்றான், ஆனால் அவன் முகத்துக்கு நேரம் என்னால் சொல்ல முடியாது, தனியாக கூப்பிட்டு போய் சொல்லியிருக்கேன்னா அவன் இமேஜ் டேமேஜ் ஆயிரும் வெளில அப்படின்னு சொல்லி ஆதிரை விஷயங்கள் எவ்வளோ வாட்டி பேசியிருப்பீங்க, வியானா விஷயங்கள் எவ்வளோ வாட்டி பேசியிருப்பீங்க. ஆனால் அது பாரு விஷயம்னு வரும்போது மட்டும் உங்களுக்கு உண்மை குத்துது சொல்ல முடியல. நீங்க சொல்லணும், இன்னைக்கு ஊரே பார்த்துருச்சு, இன்னைக்கு ஊரே பார்த்துருச்சு எஃப்ஜேயோட விஷயங்கள், ஆதிரை விஷயத்துலையும் பார்த்துருச்சு, பாரு விஷயங்களையும் பார்த்துச்சு. பொறுக்க முடியாம அப்படி குதிக்கிறான் சுடுத்தண்ணியை காலில் ஊத்துன மாதிரி. இதுல சாரி வேற கேட்கணும்னு அரோராவும் திவ்யாவும் டிசைட் பண்ணிட்டாங்க ஜட்ஜஸா. அப்போ வந்து இப்படி ஒரு பொண்ணை நீங்க பண்ண, ஏன்னா அமித் விஷயங்கள்ல அவளை கேரக்டர் அசாசினேட் பண்ணதுல அமித் கிட்ட போய் பர்சனலாக சாரி கேட்டேன் இவன், இவ கிட்ட கேட்கல, ஆனால் கேட்டதான் வந்து சபரி கிட்ட சொல்லியிருக்கான். ஆனால் வந்து அப்போ பாரு சொல்கிறான், அவன் கிட்ட கேட்கல. என்ன பாரு உனக்கும் ஹர்ட் ஆயிடுச்சாமே அப்படி இப்படின்னு சொல்லி கலாய்ச்ச மாதிரி கேட்டேன். ஆமாண்டா எனக்கு ஹர்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னா அப்படியே இனிமேல் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு சொன்னான். ஆனால் அது நக்கல் நான் ஏன்டியா சொன்னான். ஆனால் சாரியை வந்து அமித் கிட்ட ரொம்ப பொலைட்டாக கேட்டிருக்கான். ஆனால் இவ கிட்ட கேட்கல அப்படின்னும் போது இங்கே கோர்ட்டில் அது வருது, நீங்கள் வந்து அமித் கிட்ட கேட்டீங்கன்னு ப்ரூவ் ஆகுது, இவங்க கிட்ட கேட்கலன்னு சொல்லும்போது இங்கே நீங்கள் சாரி கேட்கணும் அப்படின்னும் அதெல்லாம் கேட்க முடியாது, அதெல்லாம் கேட்க உங்களுக்கு என்ன சாரி கேட்கணும்னு இருக்கு. உடனே சபரி வரான், சாரி கேட்கணும்னு ஒன்றும் கேஸில் இல்லையே அப்படின்னும் சரி அது உங்க இஷ்டம், ஆனால் கோர்ட்டை அவமதிக்கிற மாதிரி ஆகும், அது உங்க இஷ்டம் அப்படின்னு சொல்லி விட்டுடுறாங்க. அவன் சாரின்னு கேட்க மாட்டாங்க. அவன் எப்பங்க சாரி கேட்டிருக்கான்? ஸ்டார்டிங்ல தான் அவன் கேம் பார்த்தவங்களுக்கு தெரியும். அவன் கெமி கிட்ட சாரி கேட்டிருக்கானா, ஹர்ட் பண்ண ஆதிரை கிட்ட கேட்டிருக்கானா, இங்க கேட்டிருக்கானா, இங்கேயுமே ஆதிரை கிட்ட எங்க கேட்டான், வேற வழியே இல்லை, அவன் தப்பிக்கணுன்றதுக்காக கேட்கான். ஆனா அந்த அந்த விஷயத்துல நான் சொல்றேன், ஆதிரை விஷயத்துல அவனை தப்பிக்க விட்டு அவனுக்கான ஒரு இன்டெலிஜென்ஸ் மூவை கொடுத்ததும் விக்ரம் தான். அந்த கேஸ் போயிட்டே இருக்கும்போது இதுல நீ வந்து ஆர்கியூ பண்ண பிரச்சனை பெருசாயிடும், நீ வெளியில தப்பா தெரியவ, இதை வந்து டக்குன்னு ஆஃப் பண்ணணும், ஒரே வழி நீ காலில் விழுந்து சரண்டர் ஆயிடு, இதை பத்தி பேச வேணாம்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம், அப்பதான் அந்த பொண்ணே ஆஃப் பண்ண முடியும், இந்த விஷயத்தையும் ஆஃப் பண்ண முடியும். இன்டெலிஜென்ஸ் மூவ் கொடுத்ததே வந்து விக்ரம் தான். அதை பாரு கிட்டயுமே விக்ரம் சொல்லுவான், இந்த மாதிரி வந்துட்டு நான் தான் அப்போ எஃப்ஜேக்கு சொன்னா அதனால அது அப்படி ஆயிடுச்சுன்னு. ஸோ அவ ஆதிரை வந்து அவனை லவ் பண்ணியிருக்கா, அவனுக்கு அவளுக்கு வெளில பாய் ஃப்ரெண்ட் இருக்கு இல்லைன்னு. என்னங்க அந்த வீடு ஒன்று பண்ணுங்க, நீங்கள் வந்து அது வந்து அவ